அனைவருக்கும் வணக்கம். மிக குறைந்த நலிவா கிடைக்கக்கூடிய நவரை, சுவரை, ஊடகம், கற்றாழை போன்ற மீனை நேரடியா கடற்கரையில போய் வாங்கி வந்து அதை சுத்தம் செஞ்சு கருவாடாக மாத்தி ரெடி டு ஈட் என்ற துரித கருவாட்டு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த ரெடி டு ஈட் துரித கருவாட்டுக்கு தேவையான பொருட்கள்: சமையல் எண்ணெய் இருநூறு மில்லி, மஞ்சள் தூள் பத்து கிராம், மிளகாய் தூள் பதினைந்து கிராம், வினிகர், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, கருவாடு இருநூற்றி ஐம்பது கிராம். ஒரு முழு கருவாட்டோட சத பகுதிய சிறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுத்து அதை சுத்தமான தண்ணியில மூன்றுல இருந்து நாலு முறை வரை கழுவி சுத்தமா கிளீன் பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. அது கூட மிளகாய் தூள் ஒரு நாலு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்குங்க. சிறிதளவு வினிகரும் சேர்த்து நல்லா கலக்கி ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் வெயில்ல நல்லா காய வைக்கணும். ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் வெயில்ல நல்லா காய வச்ச கருவாட்டு துண்டுகளை எப்படி துரித உணவாக மாற்றலான்னு பாப்போம். அடுப்பு ஆன் பண்ணி வாணலியை வச்சு ஒரு இருநூறு மில்லி சமையல் எண்ணெயை ஊத்தி நல்லா சூடு பண்ணுங்க. சூடானதுக்கு அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிக்க வச்சு அதுல இருநூத்தி ஐம்பது கிராம் கருவாட்டு துண்டுகளை போட்டு நல்லா வறுத்து பிரவுன் கலராக மாறும்போது ஜல்லி கரண்டியால எடுத்து மாத்தி வச்சுக்குங்க. ஃபைனலா ரெடி டு ஈட் துரித கருவாடு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு கால் மணி நேரம் வரை நல்லா ஆற வைக்கணும். இது கூட வினிகர் சேர்க்கறதுனால ஏழு நாட்கள் வரை கெடாமல் இருக்கும். இப்போ ஆற வச்ச கருவாட்டு வறுவலை எப்படி பேக் செய்யலாம்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கவர்ல போட்டு டப்பால கைப்படாம பேக் பண்ணணும். இந்த மாதிரி பேக் பண்ணும்போது அது ஏழு நாட்கள் வரை கெடாம சுத்தமாக இருக்கும்.
இவ்வாறாக பாறை, கவரை, ஊடகம் போன்ற விலைமலிவாக மீன்களை கருவாடாக மாற்றி மேலும் அதை ரெடி டு ஈட் என்ற துரித கருவாட்டு வறுவல் போன்ற மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி சுத்தமான முறையில் பேக் செய்து விற்பனை செய்வதால் நல்ல லாபம் கிடைக்கும். கிராம பெண்களின் வாழ்வாதாரம் மேம்பட உறுதுணையாகவும் இருக்கும்.